வணக்கம். ஐப்பசி மாதத்துல வருகின்ற அந்த துளசி விவாகம், அதாவது துளசி கல்யாணம், செடிக்கும் நெல்லி மரத்திற்கும் விவாகம்ங்க. நெல்லி மரம் இல்லை அப்படின்னா வீட்டில் அவரவர்கள் வீட்டில் நிச்சயமாக கிருஷ்ணர் படம் இருக்கும். கிருஷ்ணர் படத்தையோ இல்லை அவருடைய ஸ்டாச்சு பொம்மையோ வைத்து துளசியோ வைத்து பூவால் அலங்காரம் பண்ணி அர்ச்சனை பண்ணி வழிபடணும். எங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லைங்க, துளசி கிருஷ்ணர் படமும் இல்லை அப்படின்றவங்க வெறும் துளசியை வச்சு அதுக்கு பூ மலர்களால் அலங்காரம் பண்ணி அழகா கோலமிட்டு செங்காவி சுற்றுமிட்டு அழகா விளக்கேற்றி வழிபடணும். இதை ஏன் செய்யணும் அப்படின்றதும் சொல்றேங்க. இது என்ன அப்படின்னா முக்கியத்துவம், இதை வழிபடுவதால் ஒவ்வொரு பெண்களும் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவார்கள், கிருஷ்ணருடைய அனுகிரகத்தையும் பெறுவார்கள். அதனால் இந்த பூஜையை ஒவ்வொரு பெண்களும், கல்யாணமான ஒவ்வொரு பெண்களும் இதை நிச்சயமாக செய்ய வேண்டும்ங்க. இந்த துளசியை அர்ச்சனை பண்ணி நம்ம வழிபடுவதால் சகல செல்வங்களும் கிடைக்கும், ஐஸ்வர்யங்கள் பெருகும், கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும், கடன் தொல்லை இருக்காது, குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகி குடும்பத்தில் அமைதி நிலவுங்க. இதுதான் இதோட முக்கியமான தாத்பரியம். இதோட கூட இந்த ஸ்லோகமும் சொல்லி வழிபட்டால் மிகவும் புண்ணிய பலன்களை தரும். துளசி ஸ்ரீ சகி சுபே பாபஹாரிணி புண்ணியதே நமஸ்தே நாரதனுதே நாராயண மனப்பிரியே. துளசி விஷ்ணுவிற்கு உகந்தது இல்லையா? சிவனுக்கு எப்படி வில்வத்தால அர்ச்சனை செய்வோமோ அது மாதிரி விஷ்ணுவிற்கு துளசியால் அர்ச்சனை செய்தால் ஒரு துளி ஒரு இலை துளசியை போட்டு அர்ச்சனை பண்ணா சகல பாவங்களும் போகுதுங்க. தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அகலும். இதை நிச்சயமா வீட்டுல ஒவ்வொருத்தரும் பண்ணுங்க, சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும்.
எல்லாம் காட்டு நடுவில் நடுவில்.
துளசியை நமக, பாவண்யை நமக, பூஜ்யாயை நமக, பிருந்தாவன நிவாசின்யை நமக, ஞாததாத்தார்யை நமக, ஞானமய்யை நமக, நிர்மலாயை நமக, சர்வபூஜிதாயை நமக, சத்யாயை நமக, பதிவிரதாய நமக, பிருந்தாய நமக, க்ஷீராப்தி மனோதோத்பவாயை நமக, கிருஷ்ணவர்ணாயை நமக, ரோகஹர்ந்தியை நமக, திரிவர்ணியை நமக, சர்வகாமதாயை நமக, லக்ஷ்மீ சக்யை நமக, நித்யசுத்தாயை நமக, சுதத்யை நமக, பூமிபாவன்யை நமக, ஹரித்யானைக தாயை நமக. ஹரிபாதக கிருதாலாயை நமக. பவித்ரரூபிண்யை நமக. தன்யாயை நமக. சுகந்தியை நமக. அமிர்தோத்பவாயை நமக. சூரூபாரோக்யதாயை நமக. துஷ்டாயை நமக. சக்தித்ரதயரூபிண்யை நமக. தேவ்யை நமக. தேவர்ஷி சம்ஸ்துதாயை நமக.
தஸ்ஸருதிரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ரவணாய நாராயண நம ராஜாய சாதகே நமோ வயம் வைஸ்ரவணாய குமேகா மகாமாத்யம் குபேர வைஸ்ரவணாய மகாராஜாய நமக.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானாம் சக்தி பூதி சனாதினி குணாஸ்ரயே குணமயே நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வயார்த்தி ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா, வெள்ளிக்கிழமை தன்னில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமை வந்த செழிக்க வந்த செந்துருவே தாயாரே, உந்தன் தாளிலையில் நான் பணிந்தேன். பச்சை பசுமையுள்ள துளசி நமஸ்தே, பரமளிக்கும் குலக்கொழுந்தே நமஸ்தே, அற்ப பிறப்பை தவிர்ப்பாய் நமஸ்தே, அஷ்ட ஐஸ்வர்யம் அளிப்பாய் நமஸ்தே, அரியுடைய தேவி அழகி நமஸ்தே, அடைந்தாருக்கு இன்பமளிப்பாய் நமஸ்தே, வனமாலை எனும் மருவே நமஸ்தே, வைகுண்ட வாசியுடன் மகிழ்வாய் நமஸ்தே. நல்ல அருந்துளசி கொண்டு வந்து பெருந்தே என்னும் மேல் நட்டு முற்றத்தில் தான் வைத்து முத்து போல் கோலமிட்டு செங்காவி சுற்றமிட்டு திருவிளக்கு ஏற்றி வைத்து புஷ்பங்களை சொரிந்து பூஜித்த பேர்களுக்கு என்ன பலன் என்று ரிஷிகேஷர் தான் கேட்க மங்களமான தனசி மகிழ்ந்து தானே உரைப்பால். இப்படியே என்னை வைத்து உபாசித்தவர்கள் தாயே, என் அடியார் செய்கின்ற பூஜையை ஏற்றுக்கொண்டு அடியால் செய்கின்ற பாவங்களை மன்னித்து ரட்சித்து கோரும் வரங்களை கொடுத்து அனுகிரகம் செய்ய வேண்டும் துளசி மாதாவே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.